ஒருவர் இருளை ஆயிரம் முறை சபிப்பதற்கு பதிலாக அந்த இருள் நீக்க விளக்கை ஏற்றுவதுதான் சிறந்தது. இதைத்தான் மகாராஷ்டிராவின் நந்ததே மாவட்டத்தில் உள்ள காத்தேவாடி கிராமத்தினர் செய்திருக்கின்றனர்.
நான் காத்தேவாடி கிராமத்தில் இருக்கிறேன். எங்கள் கிராமத்தில் கடைக்காரரே இல்லாத ஒரு கடையை ஆரம்பிச்சிருக்கிறோம். இதை நாங்கள் ஒரு வருஷத்துக்கு முன்னால் ஆரம்பித்தோம்.
உங்களுக்கு இந்த ஜெய் குருதேவ் கடை தனிப்பட்ட ஒன்றாக தோன்றலாம். எப்படி கடைக்காரரே இல்லாமல் கடையை நடத்த முடியும்? ஆம், இது நிச்சயமாக ஒவ்வொரு கிராமத்திலும் சாத்தியமாகும். மேலும் நமது கிராம மக்கள் அனைவரும் ஒற்றுமையாகவும் அனைவரிடத்திலும் அன்பாகவும் ஒவ்வொரு ஆன்மாவும் உண்மையாகவும் புனிதமாகவும் இருந்தால் இது சாத்தியம். ஒற்றுமையாகவும் அன்பாகவும் வாழ்ந்து காட்டுவதன் மூலம் நந்ததே மாவட்டத்திலுள்ள காத்தேவாடி கிராம மக்கள் மகாத்மா காந்தியின் கனவான ராமராஜ்யத்தை மீண்டும் உருவாக்கியுள்ளனர். இது மனித குலத்துக்கே ஒரு எடுத்துக்காட்டாக திகழ்கிறது.
நான் இந்த வாழும் கலை பயிற்சிக்கு பிறகு ரொம்ப சந்தோஷமாக இருக்கேன். முன்னாடியெல்லாம் யார் கூடயும் பேச மாட்டேன், சேர மாட்டேன். ஆனால் இந்த பயிற்சிக்கு பிறகு எல்லா கூடயும் சேர்ந்து வேலை பார்க்குறேன். இந்த நல்ல மாற்றம் வாழும் கலை பயிற்சியால் தான் நடந்தது.
அன்பு மற்றும் ஒற்றுமையால் மட்டுமே ஒரு ஆரோக்கியமான சமுதாயத்தை உருவாக்கி அதை தேசிய அளவில் பராமரிக்க இயலும். இதைத்தான் சமூக மற்றும் பொருளாதார ரீதியாகவும் ஆன்மீக ரீதியாகவும் காத்தேவாடி கிராம மக்கள் அடைந்துள்ளனர்.
கடந்த அஞ்சாறு வருஷமாக இந்த கிராமத்தை நான் பார்த்துட்டு இருக்கிறேன். ஒவ்வொரு நாளும் சமூக மற்றும் பொருளாதார ரீதியாக இந்த கிராமம் வேகமாக முன்னேற்றம் அடைஞ்சிட்டே இருக்கு. குப்பையை பார்க்க முடியாது, ஒவ்வொரு வீட்டிலும் கழிவறை இருக்கு. இது நமக்கெல்லாம் முன்மாதிரியான கிராமம். இந்த மாதிரி மகாராஷ்டிராவில் இருக்கிற ஒவ்வொரு கிராமமும் ஆகிட்டா இந்த மாநிலம் நாட்டிலேயே சிறந்த மாநிலமாக திகழும்.
இந்த காத்தேவாடி கிராமத்தில் அறுநூறுக்கும் மேற்பட்ட மக்கள் உள்ளனர். இவர்கள் மராட்டி மற்றும் தெலுங்கு மொழி பேசுகின்றனர். மேலும் இவர்கள் கிராம பஞ்சாயத்து முறையை சீரிய முறையில் செயல்படுத்துகிறார்கள். இவர்களின் இந்த சிறப்பான செயல்பாடுகளுக்காக நிர்மல் கிராம புரஸ்கார் விருதை இந்திய ஜனாதிபதியிடமிருந்து பெற்றுள்ளனர். இங்கே சுத்தமான கழிவறையும் உறுதியான சிமெண்ட் சாலையும் ஒவ்வொரு வீட்டின் முன் காணலாம். மேலும் ஒரு சமூக நலக்கூடமும் பள்ளியும் இருக்கிறது. வாழும் கலை அமைப்பின் நிறுவனர் குருஜி ஸ்ரீ ஸ்ரீ ரவிசங்கர்ஜி இங்கு வருகை தந்து கிராம மக்களின் முன்னேற்றத்திற்காக ஃபைவ் ஹெச் திட்டத்தை துவக்கி வைத்தார். சங்கீதா சூரியவன்ஷி கிராமத்தின் தலைவியான இவர் அனைத்து மக்களையும் ஒன்று திரட்டி கிராமத்தில் ஒரு மறுமலர்ச்சி ஏற்படுத்த திட்டமிட்டார்.
நாங்க வாழுங்கலை பயிற்சி மூலமா இரண்டு லட்சியங்களை அடைய நினைச்சோம். ஒன்னு தனி மனித முன்னேற்றம், இன்னொன்று கிராம முன்னேற்றம். இங்க இருக்கிற எல்லா ஆண்களும் பெண்களும் ஒன்று சேர்ந்து கிராம பஞ்சாயத்துல இந்த கிராம முன்னேற்றத்திற்காக வழிமுறைகளை பத்தி பேசணும். கழிவறைகள், சாலை வசதி ஏற்படுத்த திட்டமிட்டு அதற்கான எல்லா ஏற்பாடுகளையும் மேற்கொண்டு அதை கிராம முன்னேற்றத்திற்கு செயல்படுத்தணும். இறுதியா நாங்க எங்க லட்சியத்தை அடைஞ்சிட்டோம்.
வாழும் கலை அமைப்பு இந்த கிராம முன்னேற்றத்தில் ஒவ்வொரு அடியிலும் உறுதுணையாகவும் வழிகாட்டியாகவும் இருந்தது. இதற்கான முதல் அடியை ஸ்ரீரான் ஊஜி தொடங்கினார். இளைஞர்களுக்கான பயிற்சியான Y L T P ஏற்பாடு செய்தார். இதில் நாற்பது பேர் பங்கேற்றனர்.
ஒரு நாள் பயிற்சி எவ்வளவு மாற்றத்தை கொடுக்கும்போது எட்டு நாள் பயிற்சி மிகப்பெரிய மாற்றத்தை கொடுக்கும் என்று நம்பினேன். அதனால் நாற்பது பேருக்கு Y L T P பயிற்சி இதே பள்ளியில் ஏற்பாடு செய்தேன். நானும் பங்கெடுத்துக்கிட்டேன். இந்த நாற்பது பேரும் புகை மற்றும் போதை பழக்கம் இருந்தது. ஆனால் இந்த பயிற்சிக்கு பிறகு எல்லாருமே அந்த பழக்கத்தை எல்லாம் விட்டுட்டாங்க. அதிலிருந்து முற்றிலும் வெளியே வந்துட்டாங்க.
வாழும் கலை ஆசிரியர்களின் வழிகாட்டுதலின்படி இந்த கிராம மக்கள் தினமும் தவறாமல் மூச்சு பயிற்சி மற்றும் தியானம் மேற்கொள்கின்றனர். இது அவர்கள் ஆரோக்கியமாகவும் ஆனந்தமாகவும் வாழ வழி செய்கிறது.
வாழுங்கலம் பயிற்சி மூலம் என்னோட உடல்நலம் நல்லா இருக்குது. எனக்கு மூட்டு வலி இருந்தது. ஆனால் இந்த பயிற்சிக்கு பிறகு எல்லாம் காணாமல் போச்சு. என்னோட உடல் எடையும் கட்டுப்பாட்டில் இருக்குது. ரொம்ப நல்லா இருக்குது.
வாழும் கலை அமைப்பின் மூலமாக காத்தேவாடியில் கிராம மக்கள் சாலை, சமூக நலக்கூடம் மற்றும் பிற பொது இடங்களையும் சுத்தப்படுத்துகிறார்கள். இதனால் கிராமத்தின் அனைத்து பகுதிகளும் சுத்தமாகவும் சுகாதாரமாகவும் இருக்கிறது. வாழும் கலை அமைப்பின் மற்றொரு முக்கிய நிகழ்வு மாலை நேர சத்சங்கம். இது தினமும் மாலை ஆலயத்திற்கு வெளியே நடைபெறும். இந்த நேரத்தில் கிராம மக்கள் அன்பு மற்றும் பக்தியின் வெளிப்பாடாக ஆடியும் பாடியும் மகிழ்ந்திருப்பார்கள். இதனால் உடல் மன சோர்வு நீங்கி ஆனந்தம் பெறுகின்றனர். வாழும் கலை அமைப்பின் உதவி மூலம் கிராம மக்கள் சுய உதவி குழுக்களை ஆரம்பித்தனர். தினமும் ஒன்று கூடி இதனை முன்னேற்றுவதற்காக வழிமுறைகளையும் மாதந்தோறும் அடைய வேண்டிய இலக்கினையும் முடிவு செய்வார்கள். குருஜி பூஜ்ய ஸ்ரீ ஸ்ரீ ரவிசங்கர்ஜியின் அறிவுறுத்தல் படி தங்கள் கிராமத்திலிருந்து புகையிலை மற்றும் போதைப் பொருட்களை நீக்க எண்ணினார்கள். மேலும் இதற்காக ஒரு உறுதி எடுத்து புகையிலை மற்றும் போதை இல்லாத கிராமமாக மாற்றினர். எல்லா புகை மற்றும் போதைப் பொருட்களை ஒன்று திரட்டி ஆயிரத்திற்கும் மேற்பட்டோர் அதனை இறுதி ஊர்வலமாக எடுத்துச் சென்று அனைத்தையும் தீயிலிட்டு கொளுத்தினர். கிராம மக்கள் வரும் மழைக்காலத்தில் உலக வெப்பமயமாவதை தடுக்கும் பொருட்டு ஆயிரம் மரக்கன்றுகளை நட முடிவு செய்திருக்கின்றனர். உலக வெப்பமயமாதலுக்கு எதிராக நடக்கும் இந்த போராட்டத்தில் நீங்களும் இயக்கத்தில் பங்கு கொண்டு மற்றவர்களுக்கு ஒரு உதாரணமாக விளங்குங்கள்.